Indian two படத்துக்கான ப்ரொமோஷன் வேலைகளை நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் தீவிரப்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் இந்தியன் படத்தில் நடித்த நடிகை மனிஷா கொய்ராலா நம்மவர் கமல்ஹாசன் அவர்களை நேரில் சந்தித்திருக்கிறார். இந்தியன் படத்தினை உலக அளவில் கொண்டு செல்ல வேண்டும் என்று கணித்து அப்போதே பாலிவுட் நடிகை மனிஷா கொய்ராலாவை ஹீரோயினாக்கினார்கள் படக்குழுவினர்கள். தற்போது இந்தியன் டூ படத்தில் ராகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், காஜல் அகர்வால் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களே நடித்திருக்கின்றனர். மனிஷா கொய்ராலா, சுகன்யா உள்ளிட்ட கதாபாத்திரங்களை சங்கர் இந்தியன் டூவிலும் காட்டுவாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அது ஒருபுறம் இருக்க, கமல்ஹாசன் அவர்கள் ஏகப்பட்ட கெட்டப்புகளில் நடித்திருக்கும் இந்தியன் டூ திரைப்படம் வரும் ஜூலை பனிரெண்டாம் திகதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்தியாவில் மட்டுமின்றி மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளிலும் கூட இந்த படத்துக்கான ப்ரொமோஷனை இந்தியன் டூ படக்குழு முழு வீச்சில் செய்து வருகிறது. நடிகை மனிஷா கொய்ராலா இந்தியன் டூ படத்துக்கான ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில்தான் நம்மவரை சந்தித்திருக்கிறார். இதன் போது எடுத்த போட்டோக்களை தான் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உலக நாயகனே வெளியிட்டிருக்கிறார். இந்த புகைப்படங்கள் ஒரு பக்கம் சோஷியல் மீடியாக்களில் ட்ரெண்டாகி வரும் நிலையில், மறுபக்கம் இந்தியன் டூ ப்ரமோஷனின் போது தக் லைஃப் கெட்டப்பை வரைந்து நம்மவருக்கே பரிசாக கொடுத்திருக்கின்றனர். இதனை நம்மவரே ரசித்து பார்க்கும் போட்டோக்களும் இணையத்தினை ஆக்கிரமித்திருக்கிறது. இதேவேளை இந்தியன் படத்தில் இடம் பிடித்த கலண்டர் பாடலுடைய வீடியோ வரிகளும் இன்று மாலை ஆறு மணிக்கு வெளியாகி இருக்கிறது. இந்தியன் படத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வெளியான அனைத்து பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. இந்தியன் டூ படத்தில் அப்படி ஒரு பாடல் கூட அனிருத் உருவாக்கவில்லை என்ற விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் கலண்டர் பாடல் வீடியோ வரிகளுடன் வெளியாகி சக்கை போடு போட்டு வருகிறது. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க.